ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்கே மணி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் கலை திருவிழா நிகழ்ச்சி ஆரம்பமாகுது. அதனால் நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு கலை திருவிழாவில் பசுமையும் பாரம்பரியம் பற்றி எங்கள் பிள்ளைங்க பேசுவாங்க, நீங்கள் கேளுங்க.
கலைத்திருவிழா 2025 2026. கலைத்திருவிழா 2025 2026. பசுமையும் பாரம்பரியமும், பசுமையும் பாரம்பரியமும், பசுமையும் பாரம்பரியமும். சங்க தமிழ்நாடு, சங்க தமிழ்நாடு, சங்க தமிழ்நாடு. இயற்கையை போற்றுவோம், இயற்கையை போற்றுவோம், இயற்கையை போற்றுவோம்.
விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம்.
கலைத்திருவிழா பசுமையும் பாரம்பரியமும் எங்க ஸ்கூல்ல நடக்குது.
கலை திருவிழா எல்லாரும் வாங்க, மறக்காம வாங்க. கலை திருவிழா எல்லாரும் வாங்க, மறக்காம வாங்க. எல்லாரும் வாங்க, மறந்துடாதீங்க. எல்லாரும் வாங்க, மறந்துடாதீங்க.
2025 கலை திருவிழா 2025 2026.
இந்து நடுநிலை பள்ளி மாவடி எங்க கலை நிகழ்ச்சிகளை காண எல்லாரும் வாங்க.
நாங்க ரெடி,
நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா?